எம்மா என்னம்மா செய்யா?
முட்டை பொரிக்க சொன்னேன்ல.
புரோட்டா வாங்கியிருந்து பத்தியெல்லாம், அதுக்கு வந்து நான் ஆம்லேட் கேட்டு ஆம்லேட் போட்டால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்ன பத்தியெல்லாம், பாத்தீங்களா தாய் உள்ளம். ம் உடனே வந்து என்ன செஞ்சாச்சு? இப்படிதான் எல்லா அம்மாமார்களும் டக்கு டக்குன்னு நம்மகிட்ட நல்ல சண்டைக்கு வந்து நிப்பாவ. அடுத்தது உடனே வந்து பிள்ளைகள் கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடை கடன்னு எடுத்து பிள்ளைகள் கேட்டதை செஞ்சு கொடுப்பாவ. அது யாசாம முதல்ல செஞ்சா என்ன உனக்கு? ம்
ஏ பாப்பா, சும்மா.
ம் சும்மா ஒரு தக்காளி ஃபுல்லாக வேண்டாம், மட்டும் அடு அடிச்சு ஊற்று.
ஏ போப்பா.
என்னமா அந்த தக்காளி வச்சு அது வேஸ்ட்டாகி போயிடும் பத்தியில, அதனால எப்படி அப்படியே போட்டுருவான். ம் உப்பு போட்டாச்சு, அடிச்சு ஊற்றியாச்சு. தக்காளி போட்டு ஆம்லேட் பார்த்துக்கோங்க. ஏம்மா நல்லா கலக்குமா? ம் ஊற்றியாச்சு. உங்கள் அம்மா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டு கோவப்பட்டுட்டு ரெண்டாவது நீங்கள் கேட்டதை செஞ்சு தருவாங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஏம்மா அவிட்ட பேசுமா?
ம் ம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா மக்களே? பாருங்க, சாப்பிடுவோம். Thank you.